හැමෝටම ආයුබෝවන්. இன்றைக்கு நாங்க பார்க்க இருக்கிறது சிங்களத்துல கதை கேட்க இந்த தமிழ்ல இக்கு என்று பாவிப்போம் தானே. இப்ப எனக்கு, உங்களுக்கு, தம்பிக்கு, ஸ்கூலுக்கு, ஆஃபீஸுக்கு என்று பாவிப்போம் தானே இக்கு. அந்த இக்குக்கு நாங்க சிங்களத்துல ட ட என்று பாவிப்போம். இந்த டவிண்ட பிரயோகங்களை தான் இந்தியான் கிளாஸ்ல பார்க்க போறோம். பாருங்க, முதலாவது எனக்கு தாங்க. எனக்கு தாங்க. இந்த எனக்குக்கு நாங்க சிங்களத்துல எப்படி சொல்லுவோம்டா மட்ட. இப்ப நான் என்றதுக்கு அண்டைய பார்த்தோம் மம. இது எனக்கு. எனக்குண்டா மட்ட. தாங்க, தாங்க இல்லாட்டி குடுங்க ரெண்டுக்குமே நாங்க சிங்களத்துல தென்ன தென்ன என்று சொல்லுவோம். அப்ப மட்ட தென்ன, எனக்கு தாங்க, மட்ட தென்ன. இப்ப இஞ்ச அந்த ட வந்து இஞ்ச பாவிச்சிருக்கிறோம். அப்ப மட்ட தென்ன. இப்ப உங்களுக்கு தாங்க ரெண்டா ஒயாட்ட தென்ன. உங்களுக்கு தாங்க ஒயாட்ட தென்ன. தம்பிக்கு கொடுங்க ரெண்டா தம்பிக்கு மல்லி, மல்லிக்கு பின்னால ட. இப்ப மல்லிட்ட தென்ன, மல்லிட்ட தென்ன. இப்ப இப்படித்தான் அதோட பிரயோகங்கள் வரும். இப்ப அடுத்தது பாருங்கோ, இந்த வேர்ட் வந்து நேற்று பார்த்தோம். என்ன ஆஃபீஸ். ஆஃபீஸ்ன்றது இங்கிலீஷ் வேர்ட். அப்ப ஆஃபீஸ், அப்ப ஆஃபீஸுக்கு பின்னால சிங்களத்துல எக்க சேர்க்கணும். அப்ப ஆஃபீஸ் எக்க, ஆஃபீஸ் எக்க. இதுல ட சேர்த்தமண்டா ஆஃபீஸுக்கு. அப்ப ஆஃபீஸ் எக்கட்ட, ஆஃபீஸ் எக்கட்ட போங்க ஜன்ன, ஆஃபீஸ் எக்கட்ட ஜன்ன, ஆஃபீஸுக்கு போங்க. இப்ப ஸ்கூலுக்கு வாங்க ஏண்டா ஸ்கூலுக்கு நாங்க அப்படியே பாவிக்கிறோம்டா ஸ்கூல் எக்க பின்னால சேர்க்கணும். அப்ப ஸ்கூல் எக்க, ஸ்கூல், ஸ்கூலுக்கு ஏண்டா ஸ்கூல் எக்கட்ட வாங்க என்ன, ஸ்கூல் எக்கட்ட என்ன. இப்படி இப்படித்தான் இந்த ட பாவிப்போம். ஓகே, இப்ப நாங்க உயிர் உள்ள நவுன்ஸுக்கு எப்படி ட சேர்க்கிறன்றதை பார்க்க போறோம். இப்ப முதல் பார்த்தது உயிரற்றதுகள். பாருங்க, ஸ்கூல் மற்றது ஆஃபீஸ் எல்லாம் பார்த்தோம், அது உயிரற்றதுகள். இப்போ உயிர் உள்ளது, இப்ப டீச்சர், அப்ப டீச்சருக்கு கொடுங்க, டீச்சருக்கு கொடுங்க. அப்ப டீச்சர் இதுக்கு நாங்க எக்க சேர்க்க மாட்டோம். ஏனென்றா உயிர் உள்ளதுகளுக்கு வந்து எக்க சேர்க்க கூடாது. அப்ப டீச்சர்கிட்ட கொடுங்க, கொடுங்கக்கு தென்ன. அப்ப தாங்க கொடுங்க எல்லாம் தென்ன. இப்ப டீச்சர்கிட்ட தென்ன, டீச்சர்கிட்ட தென்ன.
டீச்சர்ட்ட தென்ன. இப்ப பிரின்சிபல்ட்ட தென்னன்னா பிரின்சிபலுக்கு கொடுங்க. அடுத்த பாருங்க, பிரின்சிபலுக்கு வேணுமா? அப்ப இது ஒரு கேள்வி. அப்ப வேணுமன்றதுக்கு பார்த்தோம் ஓன. அப்ப வேணுமாண்டா ஓனத. அப்ப பாருங்க பிரின்சிபல். அப்ப பிரின்சிபல் இக்கு கிட்ட தானே சேர்ப்போம். அப்ப பிரின்சிபல்ட்ட ஓனத, பிரின்சிபல்ட்ட ஓனத. இப்ப பிரின்சிபலுக்கு வேணாமா? அப்ப பிரின்சிபல்ட்ட எப்பாத ரெண்டுதான் இப்படி வாக்கியங்கள் வந்து உருவாகும். இப்ப பூனைக்கு பால் கொடுங்க, பூனைக்கு பால் கொடுங்க. இப்ப பூனைக்கு வந்து சிங்களம் பூசா. அப்ப பூனைக்கு, அப்ப பூசாக்கு ட சேர்க்கணும். அப்ப பூசாட்ட பாலுக்கு வந்து கிரியன்னு சொல்லுவாங்க. அப்ப பூசாட்ட கிரி குடுங்க தென்ன. அப்ப பூசாட்ட கிரி தென்ன. இல்லாட்டி நாய்க்கு சோறு கொடுங்க. அப்ப நாய்ன்றதுக்கு பல்லா. அப்ப பல்லாட்ட சோறு பத் குடுங்க தென்ன. அப்ப பல்லாட்ட பத் தென்ன, பல்லாட்ட பத் தென்ன. இப்படி இப்படி வாக்கியங்கள் நாங்கள் உருவாகி கொண்டு போகலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, எனக்கு தெரியும். எனக்கு தெரியும். அப்ப எனக்குன்னா நாங்க இப்ப பாக்குறாங்க மட்ட, மட்ட தெரியுமெண்டா தன்னவா. அப்ப மட்ட தன்னவா ரெண்டு தானே வருமண்டு நீங்க கேப்பீங்க. ஆனா அப்படி சிங்களத்துல நாங்கள் கதைக்க கூடாது. மட்ட தன்னவான்னு நாங்க ஸ்போக்கன்ல பாவிக்க மாட்டோம். அப்ப சிங்களத்துல எப்படி பாவிப்போம்னா எனக்கு என்று பாவிக்க மாட்டோம், நான் தெரியும் என்ற மீனிங்ல தான் டிரான்ஸ்லேட் ஆகும். இப்ப நான் தெரியும், எனக்கு தெரியும் என்று கதைக்க மாட்டோம். அப்ப நானுக்கு என்ன? மம தெரியும் தன்னவா. இந்த தன்னவா வர்ற இடங்கள்ல கவனத்துல கொள்ளணும், ட என்றது வராது. அப்ப மம தன்னவா, எனக்கு தெரியும், மம தன்னவா. இப்ப தம்பிக்கு தெரியும். அப்ப தம்பிக்கு, தம்பி என்றா மல்லி, தம்பிக்கு என்றா ட தானே வரும். அப்ப மல்லிட்ட தன்னவா ரெண்டு வருமாண்டு கேட்டா வராது. ஸ்போக்கன்ல அப்படி பாவிக்க மாட்டோம். அப்ப தம்பிக்கு தெரியுமெண்டா மல்லி தன்னவா. அப்ப தம்பி தெரியும் என்ற மீனிங்ல தான் நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணணும். அப்ப மல்லி தன்னவா, அம்மா தன்னவா, அம்மாக்கு தெரியும், இப்படிதான் வரும். இப்ப இது கவனம், தன்னவா தெரியும். அதே மாதிரி எனக்கு விருப்பம், எனக்கு விருப்பம். அப்ப இது பாத்தீங்கன்னா எனக்குண்டா மட்ட, விருப்பம்ண்டா கெமத்தி, கெமத்தி. அப்ப எனக்கு விருப்பம்ண்டா மட்ட கெமத்தி என்று சொல்லக்கூடாது. இது ஸ்போக்கன்ல பாவிக்க மாட்டோம். அப்ப இங்கேயும் எனக்கு என்றது நான் என்றுதான் வரும். இந்த விருப்பம் வார இடத்துல நான் என்றுதான் முன்னுக்கு வரும். அப்ப நானுக்கு என்ன? மம. விருப்பம் கெமத்தி. அப்ப மம கெமத்தி, මම කැමති. தம்பிக்கு விருப்பம்ண்டா මල්ලි කැමති. මල්ලිට කැමති என்று பாவிக்க மாட்டோம். මල්ලි කැමති. அப்ப தெரியும் விருப்பம் என்று வார இடங்கள்ல ட வராது. இத ஞாபகம் வச்சிருங்க. அடுத்ததா நாங்க பார்க்க போறது இந்த ட என்றது முதல் பார்த்த நாங்க இக்கு, எனக்கு, உனக்கு, எங்களுக்கு அப்படியான மீனிங். அடுத்தது இன்னொரு மீனிங்கையும் எடுக்கும். ஐ, என்னை, எங்களை அப்படியான மீனிங் எடுக்கும். இந்த ஐன்றதுக்கு புரிம்பா இன்னொரு எழுத்தையும் நாங்க சேர்க்கிறோம் நாங்க சிங்களத்துல வ என்று. ஆனா இங்க வந்து நாங்கள் ட என்றதை தான் ஐ என்றதுக்கு பாவிக்க போறோம். பாருங்க என்னென்ன மாதிரியான இடங்களுக்கு வருதுன்னு பார்ப்போம். பாருங்க, என்ன மன்னியுங்க. இப்ப ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க. அப்ப என்ன மன்னியுங்க என்று. அப்ப அந்த என்னை என்று வரைக்க இங்க மட்ட என்று தான் வரும். சரியா? மட்ட. அப்ப எண்ணெய் என்றா சிங்களத்துல இன்னொரு மீனிங் இருக்குது, மாவ. மாவண்டா எண்ணெய் தான். ஆனா அந்த மாவை இந்த ஸ்போக்கன்ல பாவிக்க மாட்டோம். அதுக்கு பதிலா மட்டை என்று தான் பாவிப்போம். அப்ப எண்ணெய் மட்டை மன்னியுங்க சமாவென்ன. இப்ப மட்ட சமாவென்ன, மட்ட சமாவென்ன, என்னை மன்னியுங்க. தம்பிய மன்னியுங்க. அப்ப மல்லிட்ட சமாவென்ன. அம்மாட்ட சமாவென்ன, அம்மாவை மன்னியுங்க. தாத்தாட்ட சமாவென்ன, அப்பாவை மன்னியுங்க. இப்படி வாக்கியங்கள் உருவாக்கலாம். அப்ப இந்த இடத்துல ஐ என்ற மீனிங்க எடுக்குது மன்னியுங்க வர இடத்துல. ரைட். அடுத்தது பாருங்க, அவரை சாப்பிட சொல்லுங்க. அப்ப இங்க பாருங்க, நாங்க நேரடியா கட்டளை ஒன்று சொல்லாம இப்ப இன்னொரு ஆளுக்கு சொல்லி இன்னொரு ஆளை செய்ய வைக்க போறோம். அப்ப அப்படியான இடங்கள்லையும் இந்த அவரை ஐ சவுண்ட் தான் வருது. அந்த இடங்கள்லையும் டா தான் பாவிக்க போறோம். இப்ப அவரை சாப்பிட சொல்லுங்க. ஒரு ஆள்கிட்ட சொல்லித்தான் அவரை சாப்பிட சொல்ல வைக்க போறோம். அப்ப இந்த இடங்கள்ல ஐக்கு ட தான் பாவிப்போம். அப்ப அவரை, அவரண்டா ஏஆ, இந்த இடத்துல ப பாவிக்க கூடாது. ஐக்கு ப என்ற இன்னொன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்ப அந்த ஐ இந்த ஸ்போக்கன்ல பாவிக்க கூடாது. அப்ப ஏஆட்ட, ஏஆட்ட சாப்பிடுறது, சாப்பிடுறதுக்கு கண்ணை பார்த்தோம். அப்ப அவரை சாப்பிட கண்ணை சொல்லுங்க கியண்ண. அப்ப கண்ண கியண்ண. அப்ப இங்க பாருங்க, ரெண்டு வினை சொற்கள் பக்கத்துல பக்கத்துல வந்திருக்குது. அப்படி என்ன நீங்க என்ன ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல அப்படி எழுதி விட்டா சரி. அப்ப கண்ண கியண்ண. அப்ப யாட்ட கண்ண கியண்ண, அவரை சாப்பிட சொல்லுங்க.
இப்ப அவரை குடிக்க சொல்லுங்க என்று சொல்ல போறோம். அப்ப එයාට බොන්න කියන්න. බොන්නண்டா குடிக்கிறது, சொல்லுங்கன்னா කියන්න. சரியோ? அப்ப එයාට බොන්න කියන්න. ஓகேயா? ரைட். அவரை எழுத சொல்லுங்க. அப்ப එයාට ලියන්න කියන්න. அப்ப எழுதுறதுக்கு ලියන්න. அப்ப ලියන්න කියන්න. இப்படி நாங்க வாக்கியங்களை உருவாக்கி கொண்டு போகலாம். ஓகே. இன்னொரு சந்தர்ப்பத்திலையும் இந்த ட என்றது ஐ என்ற சொல்லத்தான் எடுக்கும். அப்ப என்ன இடம் மட்டும் பார்ப்போம். இப்ப பாருங்க, என்ன கதைக்க விடுங்க. அப்ப ஒரு ஆள்கிட்ட வந்து நாங்க ஒரு கோரிக்கை விடுக்கிற மாதிரி, ரிக்வெஸ்ட் பண்ற மாதிரி நாங்கள் ஒரு வாக்கியம் உருவாக்குறோம்டா அந்த இடத்துலையும் ட தான் சேர்ப்போம். பாருங்க, இதுல என்ன கதைக்க விடுங்க, ஒரு ஆள்கிட்ட கதைக்க விட சொல்லி கேட்கிறோம், அப்ப ரிக்வெஸ்ட் பண்றோம். அப்ப என்ன கதைக்க விடுங்க. அப்ப என்ன என்றதுக்கு இங்க මාව என்று போடக்கூடாது. அதாவது ஸ்போக்கன்ல கதைக்க මාව என்று பாவிக்காம මට என்று பாவிக்கணும். அப்ப මට கதைக்க விடுங்க. அப்ப ரெண்டு வினை சொற்கள் பக்கத்து பக்கத்துல. அப்ப කතා කරන්න அப்படியே வரும். කතා කරන්න இந்த விடுங்க. இந்த விடுங்கன்றதுக்கும் நாங்கள் சிங்களத்துல දෙන්න என்று தான் பாவிப்போம். அப்ப දෙන්න நாங்க இதுக்கு முதல் பார்த்தோம், குடுங்க இல்லாட்டி தாங்கோ என்று சொல்றதுக்கு நாங்க දෙන්න பாவிப்போம். இங்க விடுங்க என்று சொல்றதுக்கும் දෙන්න தான் பாவிப்போம். அப்ப මට කතා කරන්න දෙන්න. මට කතා කරන්න දෙන්න. என்ன கதைக்க விடுங்க. என்ன எழுத விடுங்க. මට ලියන්න දෙන්න. அப்ப எழுதுறதுக்கு ලියන්න. அப்ப මට ලියන්න දෙන්න. என்ன சாப்பிட விடுங்க. அப்ப මට சாப்பிடுறதுக்கு කන්න. அப்ப කන්න දෙන්න. அப்ப මට කන්න දෙන්න. என்ன வர விடுங்க. அப்ப මට එන්න දෙන්න. මට එන්න வாரதுக்கு එන්න. அப்ப එන්න දෙන්න. பாருங்க, இதே மாதிரி அவரை சொல்ல விடுங்க. அப்ப அவரை சொல்ல விடுங்க. அப்ப இங்கேயும் என்ன ஒரு ரிக்வெஸ்ட், அவர்கிட்ட சொல்ல விட சொல்லி கேட்கிறோம். அப்ப அவரை ஏண்டா එයාට, එයාට. அப்ப அவரை ஏண்டா එයාව என்று போடக்கூடாது, එයාට என்று தான் கதைக்கணும். சரியோ? එයාට சொல்றதுக்கு කියන්න. அப்ப එයාට කියන්න விடுங்க දෙන්න. அப்ப இந்த இடத்துலயும் දෙන්න. அப்ப ஒரு கோரிக்கை நாங்கள் ஒரு ஆள்கிட்ட விடுக்கிறோம் என்றாலும் ட என்றது ஐ சவுண்டெல்லாம் வரும். அப்ப එයාට කියන්න දෙන්න. එයාට කියන්න දෙන්න. ஓகே, நாங்க இன்னொரு சந்தர்ப்பத்தை பார்ப்போம். இந்த ட என்றது ஆல் என்ற சவுண்ட்லையும் வரும். அப்ப ட என்றது ஆல் என்ற சவுண்ட்லையும் நாங்க கதைப்போம். அது எப்படி என்றா என்னால கதைக்க முடியும். இப்ப நாங்க சொல்லுவோம் தானே, என்னால இந்த விஷயம் செய்ய இயலும். அந்த இயலும் என்று சொல்ற இடங்கள்லையும் ஆள் சவுண்ட் வந்தாலும் நாங்க ட தான் பாவிப்போம். சரியா? இந்த ஆளுக்கு வந்து நாங்க சிங்களத்துல பிசின் அதுகளெல்லாம் பாவிப்போம். ஆனா ஸ்போக்கனுக்கு பாவிக்கிறது ட தான். அதாவது எங்களால செய்யக்கூடிய விஷயங்கள். அப்ப என்னால கதைக்க முடியும், என்னால் கதைக்க முடியும். இப்ப என்னால்ன்றதுக்கு இங்க மட்ட என்று தான் வரும். சரியோ? ஏனண்டா ஒரு செய்யக்கூடிய விஷயத்தை சொல்றபடியா. இப்ப மட்ட கதைக்க කතා කරන්න முடியும் පුළුවන්. அப்ப මට කතා කරන්න පුළුවන්. என்னால கதைக்க முடியும். என்னால எழுத முடியுமாண்டா මට ලියන්න පුළුවන්. මට ලියන්න, ලියන්නடா எழுதுறது. அப்ப என்னால் எழுத முடியும். මට ලියන්න පුළුවන්. அவரால எழுத முடியாது. அவரால எழுத முடியாது. இஞ்சையும் வந்து அவர்கிட்ட இயலாமைய காட்டுறோம். அவரால செய்ய இயலாத ஒரு விஷயத்தை சொல்றோம். அப்ப அவரால, அப்ப இந்த இடத்துல ட தான் பாவிப்போம். அப்ப එයාට ලියන්න බෑ. එයාට ලියන්න බෑ. இப்ப பேண்ட முடியாதுன்னு பார்த்தோம். அப்ப එයාට ලියන්න බෑ. ஓகே, அடுத்த சந்தர்ப்பத்தை நாங்க பார்க்க போறோம். இந்த ட என்றது ஆக என்ற மீனிங்லேயும் நாங்க கதைப்போம். இப்ப ட என்றத ஆக என்ற மீனிங்லேயும் கதைப்போம். அப்ப பாருங்க, முதலாவது நன்றாக சொல்லுங்க. இப்ப நல்லா சொல்லுங்கன்னு சொல்லுவோம், அந்த மீனிங். அப்ப நன்றாக சொல்லுங்க. இப்ப நன்றாக, இப்ப நல்லதுன்றதுக்கு හොඳයි என்று பார்த்தோம். நன்றாக என்றதுக்கு හොඳට, හොඳට. இந்த இடத்துல ட என்று வருது. அந்த ஆக என்ற மீனிங் வருது தானே. அப்ப හොඳට சொல்லுங்க, කියන්න. அப்ப හොඳට කියන්න. அப்ப நன்றாக சொல்லுங்க, හොඳට කියන්න. இப்ப நன்றாக எழுதுங்க, හොඳට ලියන්න. நன்றாக கதையுங்க, හොඳට කතා කරන්න. இப்படி நாங்க உருவாக்கலாம் வாக்கியங்களை. இப்ப தம்பி நல்லா கதையுங்க. அப்ப මල්ලි හොඳට කතා කරන්න. அப்ப தம்பி, தம்பி மல்லி நன்றாக හොඳට கதையுங்க, කතා කරන්න. அப்ப தம்பி நல்லா சிங்களத்துல கதையுங்க. அப்ப தம்பி என்ன මල්ලි நன்றாக හොඳට சிங்களத்துல, சிங்களத்துலன்றதுக்கு සිංහලෙන්, සිංහලෙන් கதையுங்க, කතා කරන්න. அப்ப මල්ලි හොඳට සිංහලෙන් කතා කරන්න. இப்படி நீங்க வாக்கியங்கள் உருவாக்கி கொண்டு போகலாம். பாருங்க, அடுத்ததை பாருங்க, வடிவா எழுதுங்க. இப்ப அழகா எழுதுங்கன்னு சொல்லுவோம், அந்த மீனிங். அப்ப வடிவா, இந்த அழகுன்றதுக்கு ලස්සන என்று சொல்லுவோம். அப்ப அழகாக, அந்த ஆகன்றதுக்கு ட சேர்க்கணும். அப்ப ලස්සනට, ලස්සනට எழுதுங்க, ලියන්න. அப்ப ලස්සනට ලියන්න, ලස්සනට ලියන්න. නංගි ලස්සනට ලියන්න. அப்ப தங்கச்சி வடிவா எழுதுங்கோ.
அந்த அப்படியான வாக்கியங்களுக்கு நாங்கள் இப்படி இப்படி உருவாகி கொண்டு போகலாம். ஓகே. இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்த்த விஷயங்கள்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கீழே கொமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.